எல்லாருக்கும் நான் நமிதா பேசுகிறேன். இன்றைக்கி நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன். ரொம்ப முக்கியமான நாள். Every year on 11th November 11 o'clock and 11 minutes நம்ம எல்லாமே இந்த கமிட்டியில் இருக்கிற எல்லாமே மெம்பர்ஸ், நிறையா members who follow this particular routine, நம்ம எல்லாமே உட்காரு நம்ம we meditate. அந்த ஒரு நிமிஷத்துக்காக தான். ஆனால் அந்த ஒரு நிமிஷத்தில் மெடிடேஷனில் என்ன பெனிஃபிட்ஸ், அது நான் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, நம்ம குருமான் தான் அதை பற்றி சொல்கிறேன். Our very very respected Dato Sri Ravi sir இங்கே இருக்காங்க. சார், நீங்கள் சொல்லுங்கள் இதை பற்றி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம 2011இல் தான் இந்த ப்ரோக்ராம் குளோபல் பீஸ் டேன்னு ஆரம்பிச்சுது. அது ஆரம்பிச்சது கோலாலம்பூர் மலேசியாவில். ஸோ ஒரு நோக்கம் என்னென்னா, ஒரு நிமிஷத்தில் எப்படி அமைதியை காணுறது தான். ஸோ குருமான் பொறுத்தளவில் ஒன்று தான், அந்த individual peace to global peace. ஒரு உலக அமைதி வரணும்னு சொன்னால் தனி ஒரு மனுஷனுக்கிட்ட அந்த அமைதி வேணும். அந்த அமைதி வர்றதுக்கு எல்லோரும் இப்போ பரபரன்னு பிஸியான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் இந்த 11-11 ஒரு டைம் டிசிப்ளினாக செட் பண்ணி காலையிலையும் மாலையும் ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கிறனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மாற்றம், உடலுக்குள்ள மாற்றம், ஆரோக்கியம், பொருளாதார வளர்ச்சி, தெளிவான ஒரு சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. மலேசியாவில் நாங்கள் தொடர்ச்சியாக 11/11 இது இன்று வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த லேட்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் செஞ்சாங்க அந்த ப்ரோக்ராம் லாஸ்ட் இயர் நடந்துச்சு. இன்றைக்கி புதுச்சேரியில் நடக்குது. So I feel is a honour. உங்களுக்குலாம் அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா அது ஒரு டிசிப்ளினாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நிமிஷம் ஜஸ்ட் 11 ஒரு நிமிஷம் நம்மளோட அமைதியாக மூச்சில் கவனத்தை வச்சு அமைதியாக இருக்கிறனால என்ன நடக்குதுன்னா, உடம்புக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வருது. குறிப்பாக ஆரோக்கியம், மன அமைதி, ஒரு தெளிவான சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய உடலுக்குள்ளே நடக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. That's way I look at this opportunity.
வருட வருடம் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிறீங்களா, இல்லை இந்த வருஷம் தான்?
என்ன நான் எப்போ தான் ஆமாம், கோயம்புத்தூர் கூட இந்த சேம் ஈவெண்ட் அட்டென்ட் பண்ணியாச்சு.
லாஸ்ட் இயர் கூட வந்திருக்கோம்.
அதுக்காக தான். அண்டு நான் கூட இந்த நான் நார்மலாக மெடிடேஷன் பண்ணுறேன். ஆனால் அதுக்கப்புறம் இது இன்னொரு மெத்தட் ஆஃப் மெடிடேஷன். இது பண்ணுறதுக்கு அப்புறம் கூட சார் சொன்னார் மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், அது கொஞ்சம் நம்ம மனசில் நிம்மதி இருக்கும், நம்ம ஃபேமிலிக்கு நிம்மதி வர முடியும். நம்ம ஃபேமிலிக்கு நிம்மதி இருக்குன்னா இந்த தேசத்தில் நிம்மதி கொடுக்க முடியும். ஒரு வேளை நம்ம தேசத்தில் நிம்மதி இருக்கும், ஃபுல் உலகத்தில் எல்லாருக்கும் நிம்மதி கொடுக்க முடியும். ஸோ ஸ்லோ பட் ஸ்டெடி இந்த ப்ரோக்ரஸ், இந்த வளர்ச்சி நம்ம வாழ்க்கையில் இருக்கணும், நம்ம எல்லாருக்காக இருக்கணும். நீங்கள் சொல்லுங்கள்.
மேடம், நடிகர் விஜய் வந்து பாஜகவில் சேர போகிறதா?
அது தெரியல, அது
ஐயோ, நீங்கள் இப்போ கட்சி பற்றி பாலிடிக்ஸ் பற்றி இப்போ ஒன்றுமே சொல்லாதீங்க.
இங்க வேணாம். இங்க இந்த நிகழ்ச்சி வந்து பொதுவா வந்து ஒரு நிமிடம் அமைதியை காப்பேன்.
என்ன?
இந்த சிம்பிளா நான் என் புரிதல் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் ப்ரெஸ் மீடியா எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து தான் ட்ராவல் ஆகும். எப்பவுமே நம்ம ஒர்க் அவ்வளோ ப்ரெஷராக இருக்கும்.
இப்போ உங்கள் மைண்டிலே நிம்மதி இல்லைன்னா எவ்வளோ டென்ஷனாக வேலை இருக்கும், டென்ஷனாக இருக்கும். அது வேலையை வந்து கிளியராகவே இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு நிமிடம் அமைதியாக ஒரு 60 செகண்ட் ஒரு இருக்கிற இடத்துல நீங்கள் உக்காந்து பாருங்கள். ஒரு ஜஸ்ட் ஒரு வாரம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் லாஸ்ட் இயர் அக்டோபரில், லாஸ்ட் இயர் நவம்பரில் நடக்கும்போது வந்திருந்தோம். என்ன ஒரு நிமிடத்தில் மாறப்போகுது அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் தத்தன் சார் மேடையில் கூட சொன்னார், ஒரு நிமிடத்தில் ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஆகுது, ஒரு நிமிடத்தில் பையன் பொண்ணு பிறக்கிறாங்க, ஒரு நிமிடத்தில் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகுது. ஸோ 60 செகண்ட் நம்ம உடம்பு வந்து நம்மளோட அவேர்னஸில் நம்ம உக்காந்தோம்னா நம்ம உடம்புல வந்து அந்த டிசிஷன், அந்த அமைதி வருது. அந்த அமைதி வந்து என்னத்துக்கு ஹெல்ப் ஆகுதுன்னா நம்ம செய்கிற வேலையில் ஒர்க் ஆகுது. நீங்கள் அமைதியாக வீட்டுக்கு போனால் தான் உங்கள் பொண்டாட்டி புருஷன் அமைதியாக வீட்டுக்கு போனால் செல்லக்குட்டி எப்படி இருக்கிறான்றவங்க. அதே நீங்கள் கோபத்தில் வீட்டுக்கு போனீங்கன்னா ஸோ அந்த என்வாயர்மெண்ட்டே சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த அமைதி வந்து நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம தான் அதை வெளியில் தெரியப்படுத்தணும், எடுத்துக்கு வரணுன்றது தான் இதோட முக்கியமான இது பங்கு. இல்லை
மேடம், அமைதியை முன்னிறுத்துறீங்க.
அவ்வளோதான், நன்றி.
நேற்று ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது, இது எப்படி மேடம்?
அதுதான், அது எல்லாமே தான் வந்து நம்ம தடுக்கணும்.
இல்லை மேடம்,
ஆ
சொல்லுங்க மேடம்.
இந்த உலகத்தில் நம்ம மாதிரி அமைதியில் நம்பிக்கை மாதிரி ஆள் கூட இருக்குது. அதே மாதிரி டெரர் பண்ணணும், எல்லாருக்கும் டார்ச்சர் பண்ணணும், எல்லாருக்கும் கொஞ்சம் வலி கொடுக்கணும், அந்த மாதிரி ஆள் கூட இருக்குது. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. But we have to be bold. இப்போ நம்ம கவர்மெண்ட் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அதுக்காக இப்போ போல்டு ஸ்டெப்ஸ் தான் எல்லாமே இருக்க போகிறேன். ஸோ அது all the family who lost their members, my condolences அவர் எல்லாருக்கும். நன்றி.